நேத்து கிட்டத்தட்ட தமிழகத்தையே வந்துட்டு தலைகீழா திருப்பி போடக்கூடிய அளவுக்கு வந்துட்டு செய்திகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. அதாவது ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய தலைவி ஜெ செல்வி ஜே ஜெயலலிதா அவர்களின் சமாதியில கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்துட்டு கண்ணை மூடி தியானம் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறமா அவர் வந்துட்டு பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, என் தலைவி அதாவது ஜெயலலிதாவின் ஆன்மா வந்துட்டு இவரை தூண்டி விட்டதாகவும் அதன் மூலமா தான் இவர் பேட்டி கொடுக்கதாகவும் சொல்லியிருந்தாரு. இந்த பேட்டியில அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, முழுக்க முழுக்க சசிகலாவுக்கு எதிராகவே பேசியிருந்தாருங்க. அதாவது ராஜினாமா செய்யறதுக்கு தூண்டினது கூட வந்துட்டு சசிகலா தான் அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா குற்றம் சாட்டியிருக்காரு. மேலும் இதுக்கு முன்னாடி கட்சியில் நடந்த, அதாவது சசிகலா வந்துட்டு பொதுச் செயலாளராக பதவியேற்றாங்க பாத்தீங்களா, அது கூட வந்துட்டு சசிகலாவின் தூண்டுதலாலும் சசிகலா ஆதரவாளர்கள் வந்துட்டு இவரை மிரட்டுறதுனால தான் வந்துட்டு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வெளிப்படையா சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் வந்துட்டு தன்னுடைய கட்சி கீழே இருக்க அமைச்சர்களே வந்துட்டு தன்னை வந்துட்டு பதவியை ராஜினாமா செய்யுமாறு சொன்னதை குறித்து தலைமைக்கு சொன்னும்போது தலைமை வந்துட்டு அதை பத்தி கொஞ்சம் கூட கண்டுக்கலையா. இதனால வந்துட்டு அஇஅதிமுகவில் பன்னீர்செல்வம் பலமுறை வந்துட்டு படுகேவலமாக அவமானப்படுத்தப்பட்டதாக ரொம்பவே வெளிப்படையா தமிழ்நாட்டு மக்களிடம் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, சசிகலா வந்துட்டு முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்ற அவருடைய முழு எதிர்ப்பையும் வந்துட்டு இந்த பேட்டியில வந்து தெரிவிச்சிருக்காரு. இதன் மூலமா வந்துட்டு மக்கள் வந்துட்டு ஓபிஎஸ் மேல அதிகமா வந்துட்டு இப்போ ஆதரவு கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல வந்துட்டு மக்கள் ஆதரவு இல்லாத ஒருத்தரை வந்துட்டு எப்படி வந்துட்டு முதலமைச்சர் ஆக்குறதுன்ட்டு சசிகலா குடும்பத்தாரிடம் கேட்டப்ப கூட வந்துட்டு பன்னீர்செல்வம் பயங்கரமா மிரட்டப்பட்டதாகவும் அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்கப்படவும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு மிரட்டினதாகவும் வந்துட்டு பன்னீர்செல்வத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இதனாலதான் வந்துட்டு இத்தனை நாளா பன்னீர்செல்வம் வந்துட்டு சசிகலா கூட இருந்தாரு அப்படின்னு இப்ப மக்கள் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் புரியுற அளவுக்கு பன்னீர்செல்வம் நேற்று பேசியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இப்போ வாட்ஸ்அப்ல வந்துட்டு ஒரு வீடியோ வந்துட்டு வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோல என்ன இருக்குன்னா, சசிகலா வந்துட்டு ஜெயலலிதாவை சாகடிக்கிற மாதிரி வந்துட்டு அந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ வந்துட்டு வெளியிட்டது பன்னீர்செல்வம் தரப்பினர் தான் அப்படின்னு அஇஅதிமுகவினர் இப்ப அடிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் வந்துட்டு பன்னீர்செல்வம் வாய் திறக்க பல உண்மைகள் வெளியே வரும் அப்படின்னும் ஜெயலலிதாவின் கொலைக்கு முழுக்க முழுக்க சசிகலா தான் காரணம் என்பதை பன்னீர்செல்வம் கூடிய விரைவில் வந்துட்டு மீடியாக்களில் கூறுவார் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.